நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இடையருடைய வேண்டியும் வேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கே தவனெறிச்சாலையில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதர் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் கைலை குருமணி அவர்களின் குருபூசை விழா பேரூர் ஆதீனத்தில் காலையில் நடைபெறுகின்றது இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆகிய இந்த இரு நாட்களிலும் பழனியிலே அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெறுகின்றது வாய்ப்பானவர்கள் நேரடியாகவும் நேரடியிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் திரளைய போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடன் ஏனையும் தாங்குதல் எங்கடன் பணி செய்து கிடப்பதே இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்